வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஏலக்காயில் நோய் மேலாண்மை. போன வீடியோவில் வந்து ஏலக்காயில் வந்து நம்ம எப்படி fertilizer யூஸ் பண்ணுறது, அதாவது உர நிர்வாகம் எப்படி பண்ணுறது, என்னென்ன உரம் வைக்கணும் அப்படின்றத பற்றி பார்த்தோம். இப்போ வந்து என்ன நோய், மிக முக்கியமான நோய்கள் என்ன இருக்குது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். இங்கிலீஷ்லேயும் அப்படியே சொல்கிறேன். Cardamom disease management, because cardamom is the one of the important crop. Major diseases may damping off, then rhyzome rot, clump rot. These are all the major diseases will come. It may be caused by Pythium, Fusarium, then Rhizoctonia species. These are all the fungal caused by this one. அதாவது வாழை காடமத்தில் பார்த்தீங்கன்னா ஏலக்காயில் வந்து அழுகலும் மிக முக்கியமான நோய். இது வந்து பித்தியம், பிசேரியம், ரைசக்டோனா என்ற பூஞ்சானத்தினால் வந்து ஏற்படக்கூடிய மிக முக்கியமான நோய். ஏன்னா இந்த மூன்று பூஞ்சானங்கள் தான் சேர்ந்து நம்ம வந்து அழுகலை ஏற்படுத்தக்கூடியது. What are the symptoms we can identified to the damping off means, if cardamom leaf is there, in young leaf, infected leaf pale yellow in color, pale yellow color infected leaf you may see, and the leaf will die after some time. அதாவது ஏலக்காயில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இலை பார்த்தீங்கன்னா வெளிரிய மஞ்சள் நிறத்தில் காணப்படும். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் வந்து அந்த இலை வந்து காஞ்சி அப்படியே செத்து போயிடுது. Near the shoot weak, new shoots வருது பார்த்தீங்களா, new shoots become weak, weakness of the new shoots will occur. Base of the stem rhizome rot, rhizome will rot at base of stem. இலை வந்து மஞ்சளாக மாறி காஞ்சிரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா புதுசாக வரக்கூடிய ஷூட்ஸ்லாம் வந்து ரொம்ப வீக்காக இருக்கும். அந்த மண்ணுக்கும் இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா அந்த ரைசோம் கிழங்கு உள்ள வகையில் பார்த்தீங்கன்னா கிழங்கு வந்து அழுகல் இருக்கும். Can be easily pulled out, can be easily pulled out. அதை வந்து நம்ம கையை வச்சு இழுத்தோம்னா வந்து ஈஸியாக வந்து நமக்கு வந்துடும். அதனால் வந்து ஈஸியாக வந்துச்சுனாவே வீக்காக இருக்குது, கிழங்கு அழுகி இருக்குது அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். And bad odour will produce from affected plant. ஒரு மாதிரியான வந்து ஒரு கெட்ட ஸ்மெல் வந்து அந்த அஃபெக்ட் ஆன ஏலக்காய் இதிலிருந்து நமக்கு வரும். அதை வச்சே வந்து இதில் அழுகல் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சலாம். How to manage, எப்படி அதை கட்டுப்படுத்துதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து destruction of four and first destruction of affected plant. If any plants we found affected, we have to remove the plant on immediate basis and we have to out of the plant and burn it. ஏதாவது ஒரு பிளான்ட் நமக்கு அந்த மாதிரி நோய் வந்திருக்குன்னு தெரிஞ்சுன்னா அது உடனடியாக நம்ம எடுத்துட்டு வெளியில் கொண்டு போய் அதை எரிச்சிடணும். Then proper drainage is important. Proper drainage is important. வடிகால் வந்து நம்ம முக்கியம். தண்ணீர் வடிகால், அதாவது தண்ணீர் வந்து நல்லா வடிஞ்சு போகணும், தண்ணீர் தேங்கக்கூடாது. தண்ணி தேங்குச்சுனாவே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி அழுகல் ப்ராப்ளம் வந்து கட்டாயமாக வரும். Nursery site should be change. Nursery site இருக்கு இல்லையா, nursery site should be change. நாற்றங்கால் உங்களுக்கு இருந்துச்சுன்னா அந்த நாற்றங்காலை வந்து புது ஏரியாவில் வைக்கணும். ஏன்னா நாற்றங்கால் வந்து மண்ணில் வந்து இந்த பித்தியம் ஃபிசேரியம் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் வந்து நாற்றங்காலை நம்ம சேஞ்ச் பண்ணணும். We should change the nursery plot at earliest possible because it may be the source of Pythium, Fusarium and Rhizoctonia. From the soil it will go to the nursery plant, then it transmitted to the plant. If needed, drenching of nursery bed with copper oxychloride 0.25% and Bordeaux mixture. Bordeaux mixture can be prepared on immediate basis 0.5% before 15 days of sowing. இதை வந்து நர்சரியை நம்ம வேறு இடத்துக்கு மாற்றணும். ஏன்னா அது கூட வந்து நர்சரி கூட நமக்கு வந்து அதில் இருக்கிற நோய் வந்து மெயின் பிளான்ட்டுக்கு வந்து நம்ம நர்சரியிலேருந்து கொண்டு போகும்போது நோய் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்போ வந்து நர்சரியை வந்து நீங்கள் ட்ரன்ச்சிங் பண்ணி நர்சரியை வந்து கெமிக்கலால் ட்ரீட் பண்ணலாம். எப்படின்னா copper oxychloride 0.25%, Bordeaux mixture 0.5% வந்து 15 நாளுக்கு முன்னாடி நம்ம பண்ணலாம். அல்லது இயற்கை முறையில் பண்ணணும். If it is the microbial control, you can use Trichoderma viride, Pseudomonas fluorescens, 1 kg per acre. This is also 1 kg per acre, and Bacillus subtilis 1 kg per acre. In this dose you can mix and drench the nursery and main field. Main field வச்சுனா you can control the this disease very early manner. இது வந்து கெமிக்கல் முறையில் கண்ட்ரோல் பண்ணுறது. கெமிக்கலில் கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னா நம்ம மைக்ரோபியல் மூலியமாகவும் இதை கண்ட்ரோல் பண்ணலாம். மைக்ரோபியல் மூலமாக என்னென்னா வந்து trichoderma விரிடி, அதாவது சஞ்சீவினி அப்படின்ற பேரில் கிடைக்கிது பவுடர் ஃபார்மில். அதே மாதிரி pseudomonas fluorescens bactivip, bactivip, இது bactivip அப்படின்ற பேரில் கிடைக்கிது. bacillus subtilis அப்படின்றது வந்து mildown அப்படின்ற பேரில் கிடைக்கிது. இந்த சஞ்சீவினி, இந்த bactivip, இந்த mildown இது எல்லாமே வந்து ஏக்கருக்கு ஒரு ஒரு கிலோ. இது வந்து சஞ்சீவினி பவுடரில் இருக்கும் 1 கிலோ. bactivipeும் mildown வந்து அரை லிட்டரில் இருந்து 1 லிட்டர் வரைக்கும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். 500 மில்லிலிருந்து 1 லிட்டர் வரைக்கும் ஒரு ஏக்கருக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரொம்ப அதிகமாக உங்களுக்கு நோய் தாக்குதல் இருந்துச்சு அப்படின்னா 1 லிட்டர் வரைக்கும் போகலாம், இல்லைன்னா 500 மில்லி போகலாம். இது எல்லாத்தையும் கலந்து நீங்கள் மாதத்துக்கு ஒரு தடவை இந்த நர்சரியிலையோ அல்லது மெயின் ஃபீல்ட்லேயோ நீங்கள் ட்ரிப்பு மூலியமாகவும் கொடுக்கலாம். கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மழை காலத்தில் வரக்கூடிய நோய்கள் எல்லாமே கண்ட்ரோல் பண்ணும். If you are doing this three continuously for the main field and nursery monthly once, you can avoid the this disease infestation. These are all the major diseases mainly come in the cardamom plant during the rainy season. You may be managed by using this microbial. It has given excellent control. Hence, please use this product and to control the disease effectively. Thank you very much.